கீழாநிலைக்கோட்டைக்கு போகக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடச்சிச்சு. அதான் மூவ் ஆகிட்டு இருக்கேன். இப்போ அறந்தாங்கி டவுனில் மூவ் ஆகிட்டு இருக்கேன். இது வந்து அறந்தாங்கி டு பட்டுக்கோட்டை அந்த ரோடு. இது அறந்தாங்கி டவுன்லேருந்து பட்டுக்கோட்டை ரோடு இது சொல்லியிருக்கு. ரெண்டுக்கும் டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை டு அறந்தாங்கி வந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர். ஒரு ஒரு டயத்தில் ஒரு காலத்தில் வந்துட்டு ரெண்டு ஊரும் முக்கியத்துவம் வாய்ந்த ஊராக இருந்திருக்கு. அறந்தாங்கி கோட்டை, பட்டுக்கோட்டை இதெல்லாம் வந்துட்டு முக்கியமான ஊர்களாக இருந்திருக்கு. முக்கியமான ஒரு வழித்தடமாக இருந்திருக்கு. இன்னைக்கு ஒரு சனிக்கிழமை, ஒர்க்கிங் டே இல்லை, அதனால ஒன்றும் பெருசாக ஒன்றும். காரைக்குடி மதுரை போகிறதா இருந்தால் நாங்கள் இந்த அறந்தாங்கி ரோட்டில் தான் வருவோம். புதுக்கோட்டை போய் மதுரை போகலாம். அறந்தாங்கி காரைக்குடி. இப்போ காரைக்குடி வந்து அறந்தாங்கிலேருந்து ஒரு முப்பத்தி எட்டு கிலோமீட்டர். இப்போ இந்த ரைட் சைடில் போகக்கூடிய ரோட்லையும் போகலாம். இது வந்து ஒரு சின்னதாக ஒரு எக்ஸ்டென்ஷன் பைபாஸ் மாதிரி. பட் அதில் போகலை, நேராக போய் டவுன் வழியாக போய் போவோம் அப்படின்ட்டு. இப்போ லெஃப்ட் சைடில் தான் பஸ் ஸ்டாண்டு இதெல்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். போகிறது okay, right side right side cut பண்ணி போகணும். இதில் ஸ்ட்ரைட்டாக போயிட்டு ரைட் எடுத்தோம்னா புதுக்கோட்டை. ஸ்லைட் லெஃப்ட் எடுக்க சொல்லுது Google. Okay okay, slight left எடுக்க சொல்லுது. இது வந்துட்டு ரைட்டில் போனால் புதுக்கோட்டைன்னு நினைக்கிறேன். புதுக்கோட்டை போகிற மாதிரி தெரியுது. Slight left.
வெள்ளாறு அப்படின்னு போட்டிருக்கு. வெள்ளாறு, வெள்ளாறுங்கிறது புதுக்கோட்டை பகுதி, அந்த கவிநாடு கண்மாய் அந்த பகுதியிலேருந்து வெள்ளாறு வருது. இது ஒரு காட்டாறு தான் வெள்ளாறு. புதுக்கோட்டை சைடில் வந்து அந்த வெள்ளாறுடைய இது பார்த்துருக்கேன். பட் வந்து இது வந்து அறந்தாங்கி வழியாக நேராக கடலுக்கு போகுது. அவ்வளோதான். இது வந்து இனிமேல் அவுட்டரு. இந்த சின்னதாக ஒரு பிரேக்கு பிரேக் எடுத்தாச்சு. லெமன் ஜூஸ் லெமன் ஜூஸ் வச்சுருந்தேன். ரைட் சைடில் வந்து இந்த கேஆர்வி மெஸ் அப்படின்னு ஒன்று இருக்கு. இங்கே தான் வந்து எல்லாமே வந்து காரன் எடுத்துட்டு சாப்பிட்டோம். அந்த ரைட் சைடில் கேஆர்வின்னு இருக்கு, அது நல்லா ஞாபகம் வருது. இந்த இடம் இது பாம்பாறு. ஓகே, அந்த ஊர் பேரே பாம்பாறுன்னு போட்டிருந்தது. ஓகே, இதான் பாம்பாறு பாலம். சுற்றி வர பனை மரங்கள் அதிகமாக இருக்கு. ஆஹா, ரொம்ப பியூட்டியா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு.
Okay okay.
இப்போ நம்ம வந்து இந்த லெஃப்ட் சைடு போகக்கூடிய ஃபஸ்ட்டு இந்த வேலையும் போகலாம், இந்த ரோட்லேயும் போகலாம். பட் நான் அதில் போகலை. இப்போ அடுத்ததாக வந்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து இங்கே ஒரு ஒரு பெரிய கோயில் இருக்குது, அரியநாயகி அம்மன் அரியநாயகி அம்மன் கோயில். இப்போ அதோட என்ட்ரன்ஸ் அங்கே போகிறேன். இதுதான் அந்த கோயில். இது வழியால் வந்துட்டு உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம வந்துட்டு இதில் வந்து இந்த கோட்டையை சுற்றி பார்க்குறதுக்கு பல வழிகள் இருக்குது. கோட்டைனா கோட்டை முழுமையாக இல்லை, அங்கங்கே வந்து அந்த சுவர்கள் மட்டும் காணப்படுது. எப்படி வந்துட்டு அந்த வல்லம் கோட்டை அந்த சுவர்கள் மட்டும் சில இடங்கள்ல இருந்துச்சோ அதே மாதிரி இங்கே கொஞ்சம் சுவர்கள் நல்லாவே தெரியுது. சுற்றி வர அந்த சுவர்கள் அங்கங்கே இருக்குது.
இங்கே பக்கத்தில் கேட்டேன் எப்படி போகிறதுன்னு. ஐயோ, பெரிய கோட்டையாக இருக்கும் போல இருக்கு. ஃபஸ்ட்டு இந்த கோட்டை பகுதியை பார்த்துட்டு திரும்ப வந்து ரெஸ்ட் எடுக்கலாம், வந்து பார்க்கலாம்.
இப்போ வந்து இங்கே உள்ளவர்கிட்ட ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். இந்த கோட்டை வந்து பல வழிகள் இருக்குது. இந்த சுவர்களை பார்க்கலாம். எங்கே போனாலும் அந்த சுவர்களுடைய மீதமுள்ள பகுதிகளை நம்ம பார்க்கலாம்.
சீனிவாச பெருமாள் ஆலயம், கீழாநிலைக்கோட்டை லெஃப்ட் சைடில் உள்ளது. அரியநாயகி அம்மாள் ஆலயம் நல்லா அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு அந்த கோயில்.
இப்போ வரக்கூடிய சிறிய சாலையானது மெயின் ரோட்லேருந்து வருது. இது வழியாக நம்ம வந்துட்டு உள்ளே போகலாம்.
அந்த வில்லேஜ் ரோடு ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. போய் பார்ப்போம். ஆ, சுற்றி வர சுவர்கள் போயிட்டுருக்கு. அந்த செம்பூரான் கற்கள் கட்டப்பட்ட சுவர்கள் போயிட்டுருக்கு. பிரம்மாண்டமாக இருக்குது. ஓ, இது வந்து முனீஸ்வரர் ஆலயம். Okay okay, fine fine. பிரம்மாண்டம் உள்ளே வரும்போது தான் தெரியுது இந்த பிரம்மாண்டம். அடே அப்பா, பெரிய ஒரு நாகரிகம் இருந்திருக்கு அந்த காலத்தில். வாய்ப்பே இல்லை. சுற்றி பார்க்கலாம் போல இருக்கு, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் சுற்றி. ஓகே, சின்னதாக ஆல்டு பண்ணிட்டு நடந்து போய் பார்ப்போம். இதான் வந்து பாக்ஸைட்டு, அந்த செம்பூரான் கற்கள் அப்படிங்கிறது. இதில் நிறைய விழுந்து கிடக்கு இங்கே இந்த இடத்துல. அதாவது நிறைய விழுந்து கிடக்கு. சரி, இப்போ அடுத்ததாக வந்துட்டு இந்த என்ட்ரன்ஸை பார்த்துட்டு கிளம்பலான் இருக்கேன். நிறைய பார்க்கலாம் இங்கே வந்துட்டு இந்த இடிபாடுகள் நிறையா இருக்குது, எச்சங்கள் நமக்கு கூடிய பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு. இன்னும் ஒரு நூறு வருஷம் கழித்து வரக்கூடிய தலைமுறைக்கு இந்த வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியல. ஒன்லி வீடியோவில் தான் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த கோட்டை சுவரோட கீழ்ப்பகுதி வந்து அந்த செம்பூரான் கற்கள்னாலையும் மேல் பகுதி வந்து செங்கற்கற்களாலையும் வந்து கட்டியிருக்காங்க.
ஃபுல்லாகவே எல்லாமே இது வந்து பின்புறம், கிளாநிலை கோட்டையோட பின்புறம். எல்லாமே செடி எல்லாமே முளைச்சிருக்கு, மரங்கள்லாம் முளைச்சிருச்சு. எல்லாமே செங்கல். அடிப்புறம் வந்து இந்த அந்த பாக்சைட்டு கற்கள், அந்த செம்பூரான் கற்கள்னு சொல்கிறாங்க. இந்த கற்கள் பார்த்திங்கன்னா காரைக்குடி சைட்லாம் அந்த வீடுகளுக்கு வந்து காம்பவுண்ட் மாதிரியே வச்சுருக்காங்க. பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு. கீழேயெல்லாம் வந்து அப்படியே போயிட்டே இருக்குது, அந்த சுவர்கள் போயிட்டே இருக்குது. இப்போ அந்த என்ட்ரன்ஸ்க்கு போகிறேன். என்ட்ரன்ஸில் வந்து இந்த ஒரு சின்னதாக பீரங்கி இருக்குதா சொல்லி பார்த்தேன், நான் வீடியோஸில் பார்த்தேன். சரி ஓகே, அதை பார்த்துட்டு அப்படியே கிளம்பலான்ட்டு இருக்கேன். உள்ளுக்குள்ளே நிறைய குடியிருப்புகள் வந்துருச்சு காலப்போக்கில். நல்லா காலத்தின் மாற்றம். பெரிய ஒரு கோட்டை நாகரிகம் இருந்த இடம்.
இப்போ இந்த கோட்டையோட பெரும்பகுதி அந்த சுவர்கள் வந்து எல்லாமே வந்து எல்லாமே அழிஞ்சிருச்சு. திரும்பவும் மறுகட்டமைப்பு செய்கிறது ரொம்ப கஷ்டம்தான், சிரமமான காரியம். நூறு நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தவங்க வந்துட்டு இந்த கோட்டையை வந்து பாதுகாப்பாக வச்சுருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இப்போ எல்லாமே ஆலமரம், அரச மரங்கள்லாம் நிறையா வளர்ந்துருச்சு, சுவர் ஃபுல்லாகவே வளர்ந்துருச்சு. இனிமேல் இந்த சுவரை வந்து பாதுகாக்கிறதுங்கிறது வந்து இயலாத காரியம். இன்னும் எத்தனை ஆண்டுகள் நம்முடைய பார்வைக்கு அது இருக்க போகுதுன்னு தெரியல.
இந்த தலைமுறைக்கு அடுத்த தலைமுறைக்கு நிச்சயமாக இதை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குமான்னு எனக்கு தெரியலை. இதே மாதிரி வல்லம் கோட்டை, பொற்பனை கோட்டை, இன்னும் சில கோட்டைகளை பார்க்கும்போது அந்த சுவர்கள் எல்லாமே வந்து அழிஞ்சு போயிடுச்சு. அதெல்லாம் ஆயிரம் ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு ஆண்டுகளுக்கு உட்பட்ட ஒரு கோட்டையாக இருந்திருக்கு. இந்த கோட்டையோட வரலாறு நான் தெரிஞ்சுக்கிட்ட வகையில் முதல் முதலாக இந்த கோட்டையானது முத்தரையர்கள் மன்னர்களால் கட்டப்பட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்ததாக வந்து பாண்டியர்கள், நாயக்கர்கள், தஞ்சாவூர் சரபோஜி மன்னர்கள், மற்றும் அடுத்ததாக வரக்கூடிய புதுக்கோட்டை தொண்டைமான்கள், ஆங்கிலேயர்கள், இது மாதிரி மாறி மாறி இந்த கோட்டையானது வந்து பராமரிக்கப்பட்டிருக்கு. கடை க கடைசியாக ஒரு நூறு ஆண்டுகளாக இதை வந்து சரியாக பராமரிக்கலை அப்படின்னு தான் தோணுது.
இந்த லொக்கேஷன் தான் நினைக்கிறேன் இந்த பீரங்கி இருக்கிற இடம். ஓகே, மேலே போய் பார்த்துடலாம். இது வந்து அரியநாயகி அம்மன் ஆலயம்.
இப்போ நோக்கி போயிட்டுருக்கேன் மேலே. கருவை மரங்கள், இந்த பீரங்கி பார்க்கணும்னு ஆசை. ஓகே ஓகே, வடக்கு பக்கம் இருக்குது பீரங்கி. இது பார்க்கும்போது சின்ன குளம் தெரியுது, மெயின் ரோடு. ஆச்சரியமாக இருக்குது. இது வந்து பல்வேறு காலகட்டங்களில் ஒவ்வொரு மன்னர்கள்ட்டேருந்து கைமாறி இருக்குது.
இப்போ இந்த இடத்த விட்டு கிளம்பிட்டேன். நெக்ஸ்ட்டு அறந்தை அறந்தாங்கி வழியாக பட்டுக்கோட்டை போக போகிறேன். இது ஒரு மதியம் ஒரு பதினோரு மணி இருக்கும். கொஞ்சம் வெயில் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு.
இப்போ இந்த அறந்தாங்கியை சுற்றி உள்ள பகுதிகளில் வந்து இந்த கீழ்நிலை, மேல்நிலை, மிரட்டு நிலை, அழியா நிலை, இது போன்ற நிலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஊர்கள் இருக்குது. நிலை அப்படின்னு சொல்லி மு முடியக்கூடிய ஊர்கள் இருக்குது. நிலை என்றால் வந்து படைகள் தங்கும் இடம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் உண்மையாக இருக்கும். ஓகே, நான் இப்போ ரிட்டர்ன் ஆகிட்டுருக்கேன். மீண்டும் ஒரு ஹைவே ரைடிங்கில் சந்திக்கலாம்.